அற்புதமானவர்களே, அரசியலும் அறத்தீயும். இன்றைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பகிர்ந்துக்க போகிறோம். கடந்த ஒரு 2 வாரமாக ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லி ஒரு போதைப்பொருள் கடத்திட்டார்னு சொல்லி ஒரு அல்லோல கல்லோலப்படுது தமிழ்நாட்டு அரசியல். இது நடக்கிற போதே, நடந்த போதே வந்து நம்மளுடைய முதல்வரோ இல்லை சார்ந்தவங்களோ பேசியிருக்கலாம். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசலை. இன்றைக்கி அவர் கைதான பிறகு இன்றைக்கி அவங்க வந்து பாருங்கள், சட்ட அமைச்சர்லேருந்து அவங்க சார்பான அந்த வில்சன் அவருடைய வக்கீலிருந்து எல்லாருமே வந்து அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட கொடுமை என்னென்னா, அது பாருங்கள், நம்ம டிஜிபி, நம்முடைய மாநிலத்தினுடைய டிஜிபி சொல்கிறாரு, டெல்லியில் 50 கிலோ தான் வந்து கைது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, 50 கிலோ தான் எடுத்திருக்கிறாங்க. அதனுடைய மதிப்பு வந்து ஒரு 4000லேருந்து 6000 தான் இருக்கும். அதுவும் 50 கிலோ தான் அப்படின்றாரு. அதாவது 50 கிலோ மேலே இல்லை, 50 கிலோ தான். அதனால் வந்து இது வந்து 4000லேருந்து 6000 தான் இருக்கும். இது வந்து பலாயிரம் கோடி, 2000 கோடின்னு சும்மா சொல்கிறாங்கன்னு அவர் பேசாமல் திமுகலே சேர்ந்துடலாம். எதுக்கு அவர் பாவம், அவர் என்ன நடக்குதுன்னே தெரியல நாட்டில். எவ்வளோ பாருங்கள், ஏதாவது ஒரு திருட்டு நடந்து போச்சுன்னா ஒரு 2 பவுன் திருட்டான் ஒருத்தன். உடனே ஒரு போலீஸ்காரர் சொல்கிறாரு, ஏங்க 2 பவுன் தானேங்க திருண்ணா, ஏன்னா 200 பவுனா திருண்ணா அப்படி சொல்லுவாங்களா? என்னங்க இது? அதாவது எங்கே போய் முடிய போகுது இந்த சமூகம்னே தெரியலிங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, பயமாக இருக்குது, இது எங்கே போய் முடியுமோன்னு. இது வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. ஒருவேளை அவர் ஆப்பட மாட்டார், அவர் வந்து கைது செய்யப்பட மாட்டார், ஒருவேளை ஏதாவது அவர் அது நான் அவரே கூட ஏதாவது பண்ணிக்கலாமோ நினச்சாங்களான்னு தெரியல இவங்க. அந்த மாதிரி தான் என்ன தோணுது. அவர் கைது பண்ண உடனே உடனே வந்துட்டாங்க. அதுவும் உடனே கைது பண்ணி அந்த அதிகாரி வந்து ஞானசிங் நினைக்கிற பேர், ஞானேஸ்வர் சிங், அவர் சொன்ன உடனே இவங்க போகிறத பார்த்தா அவர் மேலேயே கேஸ் போட்டு அவரை உள்ள தள்ளிடுவாங்க போல தெரியுது இவங்க. என்னங்க நடக்குது? வினை தூய்மையில் சொல்லுவார் ஐயா, என்ன வேதம் தெரியுமா அது? இந்த ஒரு குறள் போதுங்க ஒரு அரசியலுக்கு. அவர் சொல்லுவார், ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னுவார். தன்னுடைய பெத்த தாய் கூட பட்னியாக இருந்தால் கூட அதுக்காக கூட வந்து நீ வந்து ஒரு ஒரு தப்பான வழியில் போகக்கூடாதுன்றார் ஐயா. வினை தூய்மையில் சொல்கிறார், அரசியல் பொருட்பாள வைக்கிறார். அதை எங்கே இதெல்லாம் எங்கே தெரிய போகுது உங்களுக்கெல்லாம்? என்ன பேசுகிறாங்க? என்னையா எப்படியா அழி வரப்போகுது உங்களுக்கெல்லாம்? என்ன அப்படி வயிறு எருதிங்கய்யா. அதாவது இந்த போதைப் பொருள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சூடோபெட்ரின்னு சொல்கிறாங்க. அந்த சூடோபெட்ரின்னு வந்து கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் வந்து உலகளாவிய மார்க்கெட்டில் ஒரு கிலோவுக்கு 1 கோடியிலிருந்து 1.5 கோடி ரூபாய் கொடுப்பாங்களாம் அந்த அதுக்கு. இவர் வந்து ஒரு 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 கிலோவுக்கு வந்து ஒரு 1 லட்சம் தான் அவர் வந்து கைவிட்டு கமிஷன் வாங்குவாராம் சாதிக் அவர்கள். பாருங்க, இதெல்லாம் விவரமாக போடுறாங்க. அது மட்டும் இல்லை, அது சொல்கிறாங்க அதை.
நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா இங்கெல்லாம் அவர் வந்து இப்போ மட்டும் இல்லை, 3 வருடமாக இவர் வந்து பண்ணிட்டுருக்கிறார். ஒரு தேங்காயினுடைய பவுடர், தேங்காவுடைய பவுடர்லையும் உணவுப் பொருளில் அனுப்புகிற பவுடர்லையும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க எடுத்துருக்குறாங்க. கேட்டால் நம்ம டிஜிபி சொல்கிறாரு, அது 50 கிலோ தாங்க, அதுக்கு பெரிய விலை கிடையாதுன்றாரு. என்னங்க இது? இது என்ன நடக்குது நாட்டில்? என்ன எல்லாருமே மாக்களாயிட்டுமா நாம? இல்லை உணர்வே இல்லையா? அறம் இல்லையா? அறம் செத்து போச்சா? அப்படியே படித்த திக்குனுது. என்ன சொல்கிறாங்க இவங்க? ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, அவர் ஏன் இப்படி விட்டு வச்சிங்க? அப்போவே வந்து அவர் வந்து நீங்கள் கைது பண்ண வேண்டியதானே. அது மட்டும் இல்லை, அவர் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அதிகமாக நெருக்கமாக வந்திருக்கிறாரு. ஏயா அவரை கைது பண்ணும்போது அவர் எப்படி கைது பண்ணாங்க? நல்லா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் திருவனந்தபுரத்துலேருந்து அங்கேருந்து மும்பைக்கு போய், மும்பையிலேருந்து பூனேக்கு போய், பூனேலேருந்து அகமதாபாத் போய், அங்கேருந்து ஜெய்ப்பூருக்கு போகும்போது ஜெய்ப்பூர் தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவர் சொல்கிறாரு, அப்போவே அரெஸ்ட் பண்ணிக்க வேண்டியதானே. ஏயா சாதிக்க கைது பண்ணும்போதே அவர் திமுகவுடைய உறுப்பினர் அட்டை, அவர் வந்து அயலக அணி, திமுகவுடைய அயலக அணி மேற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் அட்டை, அது மட்டும் இல்லை சாந்தோமில் ஒரு மசீதினுடைய ஒரு மெம்பர்ஷிப்புடைய கார்டு, அது கூட இன்னொருடைய ஒரு அமைப்பில் இருக்கிற கார்டு எல்லாம் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை விட்டுட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, அது என்ன, அதாவது உண்மைக்கு புறம்ப பேசுகிற மாதிரியே தெரியுது. அது வேணுமுன்னே அவங்க ஏதோ மறைக்க பேசுகிறாங்களோன்ற மாதிரி ஒரு ஐயம் ஏற்படுது. ஏன்னா இது வரைக்கும் சும்மா இருந்தாங்க, அவர் கிடைச்சிட்டாருன்னு உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொல்லி அந்த போதைப்பொருள் கடத்தல் அந்த அதிகாரி சொல்லி ஒரு 2 நாள் ஆகுது, அவங்க நேற்று தான் பேசுகிறாங்க அவங்க. அப்போ என்னென்னா இங்கே என்ன நடக்குதுன்னா உண்மையை மறைக்கிறதுக்கு இவங்க பாடுபடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா இவங்களுக்கு சம்மந்தம், நேரடி சம்மந்தம் இல்லைன்னா கூட அது என்ன பண்ணணும்? ஆமாங்க, அப்போவே பேசியிருக்கணும். அப்போவே இவங்க வந்து இது மாதிரி ஒரு எங்கள் கட்சியை சேர்ந்தவங்க நீக்கப்பட்டிருக்கிறாங்க, அதனால் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அப்பவே சொல்லியிருக்கலாம் இல்லை? ஏன் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்தீங்க? நம்ம முதல்வரா நீங்கள் நலமான்னு கேட்பார். நீங்கள் நலமான்னு என்ன அர்த்தம்னா நான் நலமாக இருக்கிறேன், நீங்கள் நலமா? தெரியுமில்ல உங்களுக்கு, அதுலேயே தெரியுது உங்களுக்கு. நான் ரொம்ப நலமா, நான் நலமாக இருக்கிறேன், எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, எங்கள் கட்சிக்காரர் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. அதாவது என்ன நடக்குது இங்கே? இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி பக்கத்தில் அந்த சுரங்கம், கனிம வளங்கள் தோண்டி சுரங்கம் எடுத்தாங்களே, அதை பற்றி நான் தனியாக வீடியோவை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வார இதழ் வந்து அப்பட்டமாக எழுதிக்குது, உண்மைகளெல்லாம் வந்து சுரங்கத்துக்குள்ளேயே புதைக்கலாமா முதல்வர் எனக்கு எழுதிக்கிறாங்க. அதை பற்றி உங்களை பற்றி ஒரு இதுவே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், சாதிக்கு பற்றி அப்படியே சினிமாவில் வர மாதிரியே இருக்குது. அவங்க டெல்லியில் ஒரு இடத்துல ஒரு குடோனில் கைது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் மூலமாக தான் சாதிக்கு பற்றி வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பஞ்சாப் மாநிலத்தில் லூதியானாவில் ஒரு ஃபேக்ட்ரி மட்டும் இல்லை, ஒரு லேபரேட்டரியே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மெக்சிகோவிலேருந்து வந்து அங்கே ஒரு 3 பேர் வந்து தயார் பண்ணி இவங்க தயார் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. என்னையா நடக்குதுங்க? கண்ணதாசன் சொல்லுவார், ஒரு திருடன் கூட கூட்டு வச்சுக்கிட்டா சாட்சி சொல்லவாவது கோர்ட்டு கூண்டல ஏற வேண்டி வரும் அப்படின்னுவார். நீ கூட கைது பண்ணல கூட பரவாயில்ல, சாட்சி சொல்லவாது போக வேண்டியிருக்குன்னுவார். என்ன பிரச்சனைன்னா, இங்கே வந்து ஒரு ஒரு கூட்டாளி பண்ணும்போதே கொஞ்சம் ஆய்ந்து தான் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு 10 தப்பு பண்ணுறீங்க. என்ன நடக்குது இப்போ? போதைப் பொருள் சொல்கிறோம், சூடோ பெட்டின்னு சொல்கிறோம். அது எவ்வளோ வேதனையான தெரியுமா? அது வந்து அடிமையாக்கணுன்றாங்க அந்த போதைப் பொருள். அது மட்டும் இல்லை, அது கொஞ்சம் அதிகமாக போனால் மரணமே கூட கொடுக்குன்றாங்க. எவ்வளோ பேர் செத்துருப்பாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த போதைப்பொருள் விற்கிறீங்க, அந்த போதைப்பொருள் விற்கிறதால எவ்வளோ பிரச்சனை வந்துக்குதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? சமூகத்தில் எவ்வளோ பாதிக்கணும். ஒரு காலத்தில் மெக்சிகோவில் தான் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக நாங்கள்லாம் படிச்சிருக்கோம். 20-20 வருஷம் முன்னால் பார்த்தீங்கன்னா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சா வந்துருச்சு, விதவிதமான பேரெல்லாம் சொல்கிறாங்க. இது உங்களுக்கு இப்போ நமக்கு ஏற்படுற ஒரு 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 பரிதவிப்பு, இந்த சமூகம் இப்படி கெட்டு போச்சேன்னு ஒரு பரிதவிப்பு உங்களுக்கு ஏன் கொஞ்சம் கூட இல்லை? நாணமே இல்லையா? ஐயன் சொல்லுவான், நான் அகத்தில்லார் இயக்கம் மரப்பாவை நானால் உயிர் மருட்டியற்றுன்னுவான். என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? நாணமே ஒரு மனுஷனுக்கு இல்லைன்னா இல்லை, வெறும் மரப்பாவையா, அது வெறும் உடம்பு உயிரே கிடையாது அதுன்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், உயிர் கிடையாது, வெறும் கயிறால அந்த மரப்பாவை ஆட்டி ஆட்டி காட்டுற மாதிரி வெறும் கயிறால கட்டி பாடுறது. நாணமே இல்லையா உங்களுக்கு அரசியல் இல்லை. என்னையா பண்ண போறீங்க நீங்கள்? என்ன இது ஒன்றுமே புரியல எனக்கு. ஒரு கட்சி இருக்குது, ஒரு ஆட்சி இருக்குது, சொல்ல நம்மளோட சீமை சொல்ல மௌனம் மௌனம் மௌனம். பா பெரிய, அதாவது ஒரு காலத்தில் PV Narasimha Rao தான் சொல்லுவாங்க, சிரிக்க தெரியாது அவருக்கு, அதிகமாக பேச 10 மொழி தெரியும், 16 மொழி தெரியும் சொல்லுவாங்க அவருக்கு. ஆனால் அவர் பாருங்க, அவர் வந்து சிரிக்கவே தெரியாதுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அது மாதிரியே நம்ம சிஎம்முக்கு அவருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவருக்கு காதுக்கு போதா இல்லைன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழ்நாட்டு ஊடகங்களான்னு பாருங்க, யாருமே இதை பற்றி செய்தியாக சொல்கிறாங்களே தவிர அதை பற்றி ஒரு தலைங்க எழுதி இது இப்படிப்பட்டு நடந்து போச்சு, இதை வந்து யாருமே இது வரைக்கும் எழுதலைங்க. எல்லாம் செய்தியாக தான் சொல்கிறாங்க. அதை பற்றி வருத்தப்படுறது இப்போ நமக்கெல்லாம் ஒரு வருத்தம் வருது. ஆனால் அவங்களுக்குலாம் ஏன் வருத்தம் வரலன்னே தெரியல. இல்லை வருத்தம் வந்துட்டு அதை வந்து அவங்க வந்து அந்த விளம்பரத்துக்காகவும் வாங்குற காசுக்காகவும் மறுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்னையா உலகம் இது, எப்படி திருந்துவாங்க? ஒருத்தரை நாம் வந்து கண்காணிக்கிறதுக்கோ இல்லை திருப்பி சொல்கிறதுக்கோ அவங்க தவறுகளை வந்து நினைவூட்டுறதுக்கோ ஒரு ஒரு வகை இல்லைன்னா வழி இல்லைன்னா எப்படி இந்த சமூகம் திருந்தும்? அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நடந்து இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க வந்து இவ்வளோ சாதிக்கு வந்து இங்கே படம் எடுத்திருக்கிறாரு, இங்கே வந்து ஒரு கான்ட்ராக்ட் இதுவும் எடுத்திருக்கிறாரு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து ஹோட்டல் நடத்துகிறாரு, சினிமா, இப்படி திருப்பி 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 அதை பற்றி சொல்கிறாங்களே தவிர ஒருத்தருக்கு கூட என்னடா இப்படி நடந்து போச்சே. நம்ம சினிமாவில் பாருங்களேன், சினிமா எவ்வளோ நீங்கள் மோசமாக இருக்குது. சினிமாவில் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் இந்த 2023 நஷ்டம்னு சொல்கிறாங்க. ஒரு 150 படங்கள் இன்னும் படம் வெளியே வர முடியலன்றாங்க. என்ன காரணம் கேட்டாங்கன்னா, இதில் வந்து அவங்க கட்சிக்காரங்க அவர்கிட்ட முக்கியமான ஒருத்தர்கிட்ட தான் சினிமாவே இருக்குது, எல்லா தேட்டரும் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பேசுகிறாங்களே தவிர இதுக்கு என்ன முடிவுன்னே தெரியல, விட்டுருங்க. ஆனால் பாருங்கள், திருநெல்வேலியிலையும் திருப்பூர்லேயும், அங்கே திருப்பூரில் ஒரு இடமும் திருநெல்வேலியிலையும் இந்த சொன்ன குவாரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த குவாரியில் சுரங்கங்கள் வெட்டி அதில் வந்து கிட்டத்தட்ட அத்துமீறி அதிகமாக அளவுக்கு அதிகமாக கனிம வளங்களை எடுத்து கிட்டத்தட்ட 700 கோடி லாஸ்ன்னு சொல்லி ஒரு அறப்போர் இயக்கம் தமிழ்நாட்டில் நடக்குது. அந்த அவங்க பாவம் சமூகம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறவங்க அந்த அறப்போர் இயக்கம் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கொண்டாந்து ஒரு 700 கோடி பண்ண உடனே அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அது யாரா காரணம்னு கேட்டால் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான் காரணம். ஆளுங்கட்சியுடைய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான் காரணம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தா 2022 மே மாதம், 2022 மே மாதம் சேரன்மாதேவி பக்கத்தில் அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு குவாரியில் அளவுக்கு அதிகமாக கற்களெல்லாம் எடுக்கப்பட்டு 4 தொழிலாளர்கள் வந்து நசுங்கி இறந்து போகிறாங்க. அது இறந்து போன பிறகு தான் அந்த சுரங்கத்துறையினுடைய ஐஏஎஸ் நிர்மல் ராஜின் பேர், புவியியல் சுரங்கத்துறையுடைய ஐஏஎஸ் நிர்மல் ராஜின் வந்து அவர் வந்து ஆய்வு செய்கிறதுக்கு ஒரு 6 பேர் நியமிக்கிறாரு. அந்த 6 பேர் நியமித்த உடனே கிட்டத்தட்ட 54 குவாரிகளில் 53 குவாரிகள் வந்து, இது பாருங்க எங்க சேரன்மாதேவி பக்கத்தில் 53 குவாரிகள் வந்து அளவுக்கு அதிகமாக அத்துமீறி நிறைய வளம் தோண்டி தோண்டி எடுத்ததால் அது என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட 262 கோடி ரூபாய், அதாவது அதிலே 24 குவாரிகளுக்கு அவர் வந்து அபராதம் விற்கிறாங்க. அங்கே பாருங்க, உதவி கலெக்டராக இருக்கிற சிவா கிருஷ்ணமூர்த்தி அந்த குவாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு ஒரு 24 குவாரிகளுக்கு 262 கோடி வந்து அபராதம் விற்கிறாரு. அது மட்டும் இல்லை, மற்ற குவாரிகளுக்கெல்லாம் வந்து அவர் வந்து தடை போடுறாரு, குவாரிகளை வந்து சீல் பண்ணுறாரு. சீஸ் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு, யாரும் இயங்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து பண்ணுறாரு. அது பாருங்கள், ஒரு மாதத்தில் சிவா கிருஷ்ணமூர்த்தியும் நிர்மல்ராஜ் அவரோட மேலே இருக்க அதிகாரி, அந்த சுரங்கத்துறைக்குடைய இயக்குனர், அவங்க ரெண்டு பேரும் ஒரு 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 மாதத்தில் மாற்றப்படுறாங்க. அந்த இடத்துக்கு ஜெயகாந்தன்னு அந்த சுரங்கத்துறை இயக்குனராக வராரு புதுசாக ஒருத்தர். அவர் பாருங்க, அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இவங்க சீஸ் பண்ணி வச்சிருந்தாரு பாருங்க 262 கோடி, அதை குறைக்கிறாரு 13.68 கோடி, அதாவது 13 கோடியே 68 லட்சம். அவர் வந்து நீங்கள் கட்டினா போதும், 262 தேவையில்லை, அது மாதிரி குறைக்கிற மதிப்பு குறைச்சிட்டு, அது மட்டும் இல்லைங்க, தவணை முறையில் கட்டினா போதும், உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ கட்டுங்கன்னு சொல்லி அதை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. எப்படி நடக்குது பாருங்கள் ஆட்சியும் அங்கே திட்டங்களும். அது மட்டும் இல்லை, திருநெல்வேலியுடைய கலெக்டர் விஷ்ணு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு முன்னிலையில் ராதாபுரம் எம்எல்ஏ, இப்போ தெரியும் உங்களுக்கு சபாநாயகராக இருக்கார் திரு ஐயாவு அவர்கள், அவர் கூட வந்து ஞானதிரவியம்னு திருநெல்வேலியுடைய தி.மு.க எம்பி, ரெண்டு பேரும் உட்காந்து நம்ம வீடியோலாம் பார்த்துருப்போமே, ரெண்டு பேரும் உட்காந்துக்கின்னு அவங்க முன்னிலையில் தி.மு.க காரங்கெல்லாம் வந்து அந்த குவாரி உரிமையாளர்களெல்லாம் சண்டை போடுறாங்க அவர்கிட்ட. ஏன் எப்போ திறக்க போகிறீங்க, நீங்கள் எப்போ திறக்க போகிறீங்கன்னு சண்டை போடுறாங்க. நம்மளாம் வீடியோவை பார்த்தோம். இதை பார்த்து பாருங்கள், ஒரு மாதத்தில் விஷ்ணுவை மாற்றப்படுறாரு. விஷ்ணு மாற்றப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குவாரிகளும் இயங்கிட்டு இருக்குது. என்ன நடக்குது? இதை பற்றி எந்த ஊடகங்களும் இப்போ இதை வந்து தலையங்கமாக ஆனந்த விகடன் மட்டும்தான் எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நான் நினைப்பேன், யாரோ ஒருத்தர் எப்படி செய்கிறாங்க. ஏற்கனவே கூட கோல்டன் டைம்ஸ் நினைக்கிறேன், சைனாவில் ஒரு பத்திரிகை வந்து நம்முடைய இந்திய அரசாங்கத்தை வந்து பிரமாதமாக எழுதுன்னு அதை பற்றி ஊடகங்களில் எதுவும் பேச்சே கிடையாது. ஒரே ஒரு ஊடகம் மட்டும் ஒரு இப்போ ஏதோ ஒரு ஓரத்தில் எழுதியிருந்தாங்க. அது மாதிரி நல்லதையும் இங்கே எழுத மாட்டேன்றாங்க, மோசமான கெட்டது நடக்கிறதையும் எழுத மாட்டேன்றாங்க. சொல்லிட்டு கடைசி சொல்கிறாங்க, நீ வந்து மற்றவங்களையே குறை சொல்கிற முதல்வர் தனக்கு முதுகுக்கு பின்னால் நடக்கிறத அதையும் அவர் பார்க்கணும், குவாரிகளுக்குள்ள உண்மைகளை மூடி மறைக்காதீங்க முதல்வரேன்னு சொல்லி நேரடியாகவே அவங்க கேட்டிருக்காங்க. இது என்ன முதல்வர் தெரியாமல் இருக்கான்னு நினைக்கிறீங்களா? நீங்கள்லாம் தெரியாமல் இருக்குன்னா நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன நடக்குதுன்னா ஏற்கனவே சொல்லுவாங்க, தி.மு.க வந்தாங்கன்னா அங்கங்கே குறுநில ஆட்சிகள் தான் நடக்கும், குறுநில மன்னரோட ஆட்சி நடக்கும்னு சொல்லி. அது மாதிரி இது குறுநில கூட இல்லை, அங்கங்கே சிறு சிறு நிலங்களை பிரித்து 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 பண்ணுறாங்க. ஏற்கனவே மணல் ஊழல் தெரியும் உங்களுக்கு. பாருங்க, என்ன வேணா நினச்சிக்கோங்க, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். இது அற்புதமான பாட்டு. இது வந்து திரு எம்ஜிஆருடைய பாட்டு திரு வாலிசார் எழுதியிருப்பார். என்னன்னா, நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா வருத்தப்படுற அளவுக்கு காலம் வச்சிடும். அறம் பார்த்து கொண்டே இருக்கிறது. என்ன வேணா நீங்கள் பண்ணுங்க, என்ன வேணா எவன் பார்க்கலன்னு நினைக்காதீங்க, பொத்துக்கிட்டு வெளியே வந்துடும். அதுதான் அறம். நீங்கள் அரசியலில் வந்து நீங்கள் அறம் இல்லாமல் போயிட்டே இருந்தீங்கன்னா இது எத்தனை நாள் நீடிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் ஒரு நாள் பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும் எல்லாம். என்னங்க நடக்குது? எந்த ஊடகங்களும் கண்டுக்கல, எந்த ஊடகங்களும் பெருசாக்கல. இப்படியே போயிட்டு இருந்தா என்ன முடிவு வரப்போகுதுன்னு தெரியலங்க. ஏன்னா மக்களெல்லாம் மாக்களாக மாறிட்டாங்க, சமூக ஆர்வலர்களெல்லாம் செவிடர்களாக மாறிட்டாங்க, ஒரு உண்மையான சமூகத்தோட நோக்கர்களெல்லாம் வந்து கூடுகளாக மாறிட்டாங்க. இங்கே என்ன நடக்குது, என்ன பண்ண போகிறோம், இங்கே தட்டி கேட்கறதுக்கும் ஆள் இல்லை, தடவி கொடுத்து இதை வந்து சரி பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை. இது எங்கே போய் முடிய போகுது இந்த சமூகம்னே பயமாக இருக்குது. அதனால தான் பாவம் பாவம் அண்ணாமலை அவர் ட்ரங்க் பெட்டியாக கொண்டு போய் கவர்னர் கிட்ட கொடுக்குறாரு. அதை கொடுத்தா அந்த செய்தி தமிழ் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் சொல்கிறாரு, இது வந்து நான் கூட நினச்சேன் ஏதோ ஊழல் கொடுக்க போகிறாங்கன்னு, அவர் வந்து சொத்து மதிப்பு தான், சொத்துடைய மதிப்பை தான் வந்து கொடுத்துருக்கிறாரு புகாரா அப்படின்னு. பாருங்களேன், சொத்து வந்து பல கோடி சம்பாதிச்சிட்டா அது வந்து ஊழல் செய்தி அர்த்தமாகாதா? எவ்வளவு ஒரு அறியாமையாக நினச்சிங்கிறாரு மற்றவங்கள. பாருங்க அந்த செய்தி தொடர்பாளர். அது மட்டும் இல்லைங்க, அவர் பாவம் டிஎம்கே ஃபைல்ஸ் எல்லாம், அந்த 2G spectrum files எல்லாம் வந்து விட்டுங்கிறாரு. பாவம் ஒன்று ஒன்றா ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு ஃபைல்ஸை விட்டுங்கிறாரு. அந்த ஃபைல்ஸை பற்றி யாருக்கு அக்கறை இருக்குதுங்க? யார் கேட்க போகிறாங்க? என்ன அரசியல் நடக்குதுங்க? பாருங்கள், இது வந்து இது எங்கேயோ ஒரு முடிவில்லாத ஒரு மோசமான ஒரு உலகத்தில் தான் கொண்டு போய் இது கடைசியை வைக்க போகுது. தயவு செஞ்சு விழிச்சிக்குங்க, எல்லாருமே விழிச்சிக்குங்க. கொஞ்சம் தார்மீகமான ஒரு உணர்வாதம் நமக்கு வரணும் அரசியலை பற்றி. அதனால தான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த அரசியலும் அறத்தியில் அறம் பார்த்து கொண்டே இருக்கிற நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அறத்துக்கு அங்கமெல்லாம் கண்கள், அறத்திற்கு அதனுடைய அங்கமெல்லாம் கண்கள் தான். ஒரு திரு எம்ஜிஆருடைய பாட்டில் வரும், எந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.